இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது இவருன்னு சொன்னால் என்னால் இன்னும் வரைக்கும் நம்ப முடியல. இவர் வந்து சந்தையடியூர் தசரா குழுவில் கருங்காலி வேஷம் போட்டிருக்கிறாரு. இவர் இந்த கருங்காலி வேஷத்தை போடுறதுக்கு பின்னாடி ஒரு பெரிய வலி நிறைஞ்ச காரணம் இருக்குது. ஒரு பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இவரோட அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் வயிறு வலி அடிக்கடி வந்துக்கிட்டே இருந்திருக்குது. டாக்டர் கிட்ட போய் பார்க்கும்போது இவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, இதெல்லாம் சாதாரண வலி தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் திரும்ப திரும்ப இவங்க அம்மாவுக்கு தாங்க முடியாத அளவுக்கு வயிறு வலி வந்துக்கிட்டே இருந்திருக்குது. அதனால வேற வேற ஹாஸ்பிட்டலில் பார்க்கும்போது தான் ஒரு ஹாஸ்பிட்டலில் சொல்லியிருக்கிறாங்க இவங்களுக்கு கர்ப்பப்பையில் கேன்சர் கட்டி வந்திருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதுவும் ரொம்ப முத்தி தேர்ட் ஸ்டேஜுக்கு போயிடுச்சு. இவங்களுக்கு வந்து கெடு கொடுத்துருக்குறாங்க, இத்தனை நாள் தான் உயிர் வாழ்வாங்க அப்படிங்கிற மாதிரி கெடு கொடுக்குற அளவுக்கு அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக இதை காப்பாற்றவே முடியாதுங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க டாக்டர்லாம். இவர் பயத்தில் என்ன செய்யறதுனே தெரியாமல் அழுதுகிட்டே குலசை நம்ம முத்தாரம்மன் கோவிலில் போயிட்டு கற்பூரத்தை பொருத்தி வச்சு சாமி கும்பிட்டு இருக்கிறாரு. அழுதுகிட்டே அழுதுகிட்டே சாமி கும்பிட்டுட்டு, அம்மா எனக்கு உன்னை விட்டால் வேறு யாருமே இல்லைம்மா, நீ தாம்மா எனக்கு எப்படியாவது காப்பாற்றி தரணும், நான் சாகுற வரைக்கும் உனக்கு கருங்காலி வேஷத்தை கட்டிட்டு வர்றேன், எப்படியாவது சரி பண்ணி கொடுத்துரு, இல்லைன்னா என் உயிரை வேணாலும் எடுத்துக்கோ, எங்கள் அம்மா நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுதுகிட்டே வேண்டியிருக்கிறாரு. அதுக்கு அடுத்த நாளே முத்தாரம்மன் இவரோட கனவுல வந்து, கவலைப்படாத, உன் தாய்க்கு எதுவுமே ஆகாது, இந்த அப்படி இந்த வேப்பில தண்ணியை என் பேரை சொல்லி உன் தாயை குடிக்க சொல்லு அப்படின்னு சொல்லி கனவுல வந்து சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. இவரும் அதுக்கு அடுத்த நாள் வீட்டில் வேப்பில தண்ணி வச்சு சாமி கும்பிட்டு பூஜை பண்ணிட்டு அந்த வேப்பில தண்ணியை இவங்க அம்மாவை குடிக்க வச்சிருக்கிறாரு. வேப்பில தண்ணிங்கிறது வந்து வேப்பிலை, மஞ்சள், தண்ணீர் இந்த மூணு தான் இருக்கும். அதில் அந்த தண்ணியை குடிச்சதுக்கப்புறமா அவங்க அம்மாவுக்கு வயிறு வலியே இல்லாமல் போயிருக்குது. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு சரி எதுக்கும் நம்ம டாக்டர் கிட்ட போயிட்டு செக் பண்ணலாம்னு சொல்லி மறுபடியும் போய் செக் பண்ணும்போது டாக்டர் வந்து அந்த கேன்சர் கட்டியே இல்லை, கரைஞ்சி போயிடுச்சு, அது எங்கே போச்சுனே தெரியல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதுலேருந்து பத்து வருஷமாக இவர் தசரால அந்த கருங்காலி விஷத்தை போட்டிருக்கிறாரு. இவங்க அம்மாவுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லாமல் வயிறு வலி அதுக்கப்புறமா வரவே இல்லை, இப்போ நல்லா இருக்கிறாங்க. இன்னும் லட்சக்கணக்கான மக்கள் இதை விட பெரிய பெரிய துயரங்கள்லாம் இருந்து மீண்டு வந்திருக்கிறாங்க முத்தாரம்மனோட அருள்னால.